You can now make online payments to National Aquatic Resources and Research and Development Agency via GovPay.
கணக்கு மாஸ்டர் மாற்றி எத்தனை மாசம் இன்னும் கணக்கு டீச்சர் இல்லை. கணக்கு கோப்பிகளை எடுத்து வாங்கி பாருங்க, பிள்ளைகள கணக்கு கோப்பிகளை ஆ கணக்கு கோப்பிகளை வாங்கி பாருங்க, பிள்ளையோட கணக்கு எத்தனை மாசம் படிப்பு நடந்துருக்கு. இது சம்பந்தமா நாங்கள் சூழலுக்கு எத்தனையோ தரம் தெரிவிச்சிருக்கிறோம். எந்த விதமான ஒரு சின்ன விதமான ஆக்ஷனும் எடுக்கல.
நேத்து விசாரணை இல்லாம
ஆ முந்த நாத்து போறோம், அதுக்கு போறோம், ஒன்றும் இல்லைண்டா. முதல் முதல் வந்து மாஸ்டர் மாரை பிரிச்சு பார்த்தாரு, அவங்க பிரியல. பேரண்ட்ஸை கூப்பிட்டு ரெண்டாக்கி விட்டாரு. பேரண்ட்ஸ் மாரை இவ்வளவு காலமும் ஒற்றுமையா இருந்த பேரண்ட்ஸ் மாரெல்லாம் இப்ப ரெண்டா இருக்காங்க. கடைசி அதுக்கு மேலாம நேற்று பிள்ளைகளை தூண்டி விட்டு பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துல பிள்ளைகளை பிள்ளைகளே அடிச்சுக்கிற அளவுக்கு பிரச்சனையை கொண்டு வந்துட்டார். சரி, பிள்ளைகளும் பிள்ளைகளும் அடிபட்டு இருந்துட்டா அதிபர் என்ன செஞ்சிருக்கணும்? உடனடியாக வந்து அந்த பிரச்சனையை தீர்த்திருக்கணும். ஆனா அவர் என்ன செஞ்ச, கையை கட்டிட்டு வேடிக்கை பார்த்ததும் இல்லாம அந்த அடிச்ச பிள்ளைகள பேரண்ட்ஸையும் உள்ள எலவு பண்ணி அவங்களும் இந்த பிள்ளைகளுக்கு அடிக்க போயிருக்கிறாங்க. அதுக்கான ஆதாரம் இருக்கு, வேணா வீடியோலாம் எடுத்து பார்க்கட்டும். இது மட்டும் இல்லை பிரச்சனை, நாலு மாசமா இந்த பள்ளிக்கூடத்தில் பிரச்சனை. நாங்களும் வந்து ஒவ்வொரு பேரண்ட்ஸாக வந்து சொல்கிறோம், சார் ஒரு பெற்றோர் சங்க கூட்டத்தை போடுங்க, ஒரு அபிவிருத்தி சங்க கூட்டத்தை போடுங்க, நாங்கள் வந்து கதைக்கிறோம், அதிபர்மாரோட சேர்ந்து கதைச்சு ஒரு தீர்மானம் எடுக்கிறோம். ஒரு பிள்ளைக்கு அடிச்சு பாத்ரூம்ல மயங்கி விழுந்தது, இது சம்பந்தமாகவும் நாங்கள் கட்டினாங்க. எந்த வித பதிலும் சொல்றாரு இல்லை. கூட்டம் ஓம் நான் போடுறேன், ஓம் போடுறேன் என்று சொல்றாரே ஒழிய போடுறாரு இல்லை.
நாங்க அன்னைக்கு அன்னைக்கு உழைச்சி சாப்பிட்றாக்கள்.
ஸ்கூல்ல மாஸ்டர் இருந்தா ஏன் நான் பிரைவேட்டுக்கு அனுப்பேன்? நீங்க தான் சொல்றீங்க. ஒரு அரு இப்போ மாகாண சபை கல்வி பணிப்பாளர் சொல்றா, புர பிரத்யோக வகுப்புக்கு அனுப்பாதீங்க, நாங்கள் பாடசாலையில் முழு நேர படிப்பு உங்களுக்கு தாரமுண்டு. இப்போ எங்கே தாரீங்க? பிள்ளைகள கணக்கு கோப்பியை வாங்கி பாருங்க, எத்தனை மாதம் படிப்பு நடந்துட்டு, என்ன இன்னும் எத்தனை மாதம் இருக்கு ஓஎல் எக்ஸாமுக்கு?
அந்த சார் போனதுமே பாடமே இல்லை.
உங்களோட பிரச்சனையை நீங்கள் வெளியில வைங்க, பள்ளிக்கூடத்துக்குள்ள பிள்ளைகள படிப்புக்கு இடையூறு விளைவிக்காதீங்க.
வெளியில வச்சுக்கொள்ளுங்க. புள்ளியெல்லாம் படிப்பு சம்பந்தத்தை பாருங்க.